அதுவும் அவ்வளோ பெரிய பணக்காரங்கும் போது தனி ரூமு, அது ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு டிவி இருக்கும். செல்ஃபோனில் பார்க்குறத விட டிவியில் போட்டு பார்ப்பாரு. அந்த விஷயங்களெல்லாம் இந்த பொண்ணுக்கிட்ட
என்ன மன்னிச்சிருங்கம்மா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு எல்லாமே.
கொடூரமான ஒரு சம்பவம் நடந்த உடனே அப்படியே எல்லாரும் ரொம்ப அலர்ட்டான மாதிரி எல்லாரும் பேசுவாங்க, இந்த வரதட்சணைனால தான் இந்த பொண்ணு இறந்தது. ஆனாலும் இதை செய்யறது யாரும் ஒரு பையன் வீட்டில் இருக்கான், நம்ம பொண்ணு வந்து வசதியாக வாழ்ந்த பொண்ணு, என் பொண்ணு வந்து அது இஷ்டத்துக்கு காரில் போகலாம் வரலாம். இப்போ பணத்தை மட்டும்தான் பார்த்து பொண்ணையே கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த ஒரு டயலாக் அடிப்பார் நம்ம வடிவேலு, சும்மா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, இருந்து பாருங்க அப்பதான் தெரியும்னு சொல்லுவார். சும்மா இருக்கிறவனுடைய மைண்டு வந்து
ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும்.
அதனுடைய ஸ்டேட்மெண்ட்ல நம்ம கேட்குறோம், இன்னொருடன் என்னால் வாழ்க்கை நடத்த முடியாது, அதனால் நான் இந்த உலகை விட்டு செல்கிறேன். கடைசியாக ஸ்டேட்மெண்ட் முடிச்சிருக்குது.
பொண்ணோட அப்பா வந்து ஒரு பெருமையா சொன்னார் பாருங்க, எனக்கு அது ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஆமாம்,
என்னால் ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு ஃப்யூச்சரில் என்ன ஒருத்தனெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா.
இந்த சிகரெட்டில் சூடு வைக்கிறது, அடிக்கிறது, அந்த பொண்ணோட உடம்பெல்லாம் காயமாக இருக்கும். போய் வாங்கிட்டு வா, உங்க அப்பா கிட்ட போய் வாங்கிட்டு வா.
சாரிப்பா, நான் என் லைஃப்பை எண்ட் பண்ணிக்கிறேன்.
ஸ்டேட்மெண்ட் வாங்கி கல்யாணம் பண்ணுறாங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? ஸோ மனத்தை பார்க்கறது இல்லை, பையன் வந்து நம்ம பிள்ளைய நல்லா வச்சுக்கணும்னு பார்க்கறது இல்லை, பணத்தை பார்க்குறாங்க.
தி cover story நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா detective malathi மேடம் தான் இருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
மேடம், சமீப காலமாக மிகவும் பேசுபொருளாகவும் அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமாகவும் இருப்பது Rithanya அவர்களோட மரணம் தான். வரதட்சணை கொடுமையால் மாமனார், மாமியார், கணவர் உட்பட அவங்கள ரொம்ப டார்ச்சர் படி மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பண்ணி அவங்கள வந்து ஒரு தவறான முடிவுக்கு தள்ளிட்டாங்க. இப்போ அவங்க குடும்பமும் மற்றவர்களும் ரொம்ப சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. இந்த திருமணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மேடம்? ஏன்னா பெற்றோர்களால் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமணம், பெண்ணுக்கு என்னென்ன செய்யணுமோ எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவங்க செஞ்சுருக்காங்க. அப்படி இருந்தும் ஒரு பெண் இந்த முடிவு எடுத்திருக்காங்கன்னா என்ன காரணமாக இருக்கும்?
அந்த காலத்துலலாம் வந்து பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கூட காமிக்க மாட்டாங்க பையனுக்கு.
ம்
அட்லீஸ்ட் பையனாவது ஒளிஞ்சு திரிஞ்சு நின்று பார்த்துருவாப்புல பொண்ணை. பொண்ணுக்கு அந்த வாய்ப்பும் கிடையாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க, கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. அதெல்லாம் அந்த காலம். அப்போது வந்து சொல்லி அனுப்புவாங்க, அம்மா நீ வந்து போ போகிற வீட்டில் எல்லாரோட அனுசரணையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி புத்திமதியெல்லாம் சொல்லி அனுப்பி விடுவாங்க. அப்பப்போ போய் ஏதோ பலகாரம் செஞ்சு கொடுக்குறேன் போய் பார்த்துட்டு பொண்ணுக்கிட்ட மெதுவாக போய் அம்மாவோ பாட்டியோ கூட்டிகிட்டு போய் தனியாக உட்கார வச்சு, அம்மா நல்லா பார்த்துக்கிறாங்களா, பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்குவாங்க. அதுக்கு தான் வந்து இந்த மறு வீடு போகிறது, அப்புறம் வந்து சொந்தக்காரங்க வீட்டில் போய் எல்லாம் சாப்பாடு இது அது மீன் விருந்துக்கு கூப்பிடுவாங்க, விருந்து உபசரிப்பு.
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த காலத்தில் இந்த மாதிரி கஸ்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த காலத்தில் யார் வந்து போய் தாத்தா பாட்டி போய் பார்க்குறாங்க, மாமன் மாம் அத்தை போய் பார்க்குறாங்களா, இல்லை இந்த மாதிரி விருந்துக்கு யாராவது அழைக்கிறார்களா? கிடையாது. அப்போ வந்து இந்த விருந்துக்கு போகும்போது ஒரு ஒருத்தருடைய குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த பொண்ணு வந்து புதுசாக போகுது அந்த குடும்பத்துக்கே. இப்போ குடும்பத்து நபர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பையன் இவங்க சைடு சொந்தங்களை வந்து பார்க்கும்போது இந்த பொண்ணு கூட அவங்க எப்படி பேசுகிறாங்க, இந்த பொண்ணு வந்து எப்படி இருந்தது வாழ்ந்தது அப்படிங்கிறது அந்த பையனுக்கு தெரிய வரும். இது இது மாதிரியான விஷயங்கள் அந்த குடும்பத்தில் நடந்ததா என்னன்னு எனக்கு தெரியல. இது ஒரு சம்பிரதாயமாக இருந்த காலம். இன்னைக்கு வந்து பணமும் பணமும் கல்யாணம் பண்ணிக்குது
மனமும் மனமும் இல்ல.
இல்லை.
ம்.
ஸோ அந்த பையனையும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏகப்பட்ட வருமானம் வந்துட்டு இருக்குது, வேலை செய்யாத வருமானம்.
ஆமா. அவங்க அப்பாவோட
ஆ ஆமாம், ஏதோ வேலை செய்ய நம்ம அதை பற்றி பேச வேண்டியதில்லை. ஏன்னா இது போலீஸ் என்கொயரியில் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேஸ். நம்மளுடைய கருத்தை நம்ம வந்து இதில் பதிவு பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அவங்களுக்கு ஏதோ வருமானம் வருகிறது. அப்போது என்ன பண்ணுவாங்க, இந்த பையனுக்கு வந்து வேலைங்கிறது, அதாவது நீ உழைச்சாதான் இந்த வீட்டுக்கு வருமானம் இல்லைங்கிறது அவனுடைய மனதில் ஊறி போன ஒரு விஷயம். அப்போது இவனுக்கு கையில் காசு வேற, பையன் கேட்டால் காசு கொடுத்துருவாங்க. அந்த காசை வச்சுட்டு இவன் என்ன பண்ணுவான், வெளியே நல்லா சுற்றலாம். எவ்வளோ நேரம் சுற்ற முடியும், எவ்வளோ நேரம் எவ்வளோ நாட்கள் வந்து படங்கள் பார்க்க முடியும், மாலுக்கு போக முடியும். ரொம்ப அதிக பழக்கமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பையன் போய் தண்ணி அடித்து கெட்டுடுவான்னு வீட்டில் இருக்கவங்களுக்கே தெரியும், அம்மா அப்பாவுக்கே தெரியும். அப்போ என்ன பண்ணுவாங்க, பையனை அதிகமாக வெளியே விடாமல் அவனுக்கு என்னென்ன வேணுமோ, சாப்பாடு தானேப்பா வேணும், என்ன வேணாலும் நாங்கள் செஞ்சு தரோம், இப்போ ஸ்விக்கி சொமேட்டோ வந்துருச்சு, நாங்கள் ஆர்டர் போட்டால் வீட்டுக்கே வந்துடுது அப்படின்னு வீட்டிலேயே உட்கார வச்சுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவமும் வந்துடுது. அப்போ இந்த பையனுடைய சர்க்கிள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இதுலேருந்து நான் என்ன சொன்ன வரேன்னு புரியுதா உங்களுக்கு?
ஓகே. இல்ல. என்ன என்னதான் பணம் இருந்தாலும் வேலைக்குன்னு ஒரு விஷயம் வெளிய அனுப்புனா தான் அதுக்கான ஒரு நல்ல ஒரு அவுட்லெட் இருக்கும்.
ஒரு அவுட்லெட் இருக்கும் அவங்களுக்கு.
ஆமா.
இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இவன் வந்து வெளி பழக்க வழக்கங்களே இவனுக்கு கம்மியாயிரும். ஒரு வேளை ஒரு வேளை இந்த பையனை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து வீட்டிலேயே இருந்திருந்தா, இவங்க அம்மாவோட இருந்தால் வெளி பழக்க வழக்கங்கள் கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்போது செல்ஃபோனுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது எவ்வளோ கேடுகளை தருதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ம்.
இப்போ போர் அடிக்கும் போது என்ன பண்ணுவான், அதுவும் அவ்வளோ பெரிய பணக்காரங்கும் போது தனி இது ரூமு, அது ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு டிவி இருக்கும். செல்ஃபோனில் பார்க்குறத விட டிவியில் போட்டு பார்ப்பாரு. என்னென்ன விஷயங்கள் பார்ப்பாருங்கிறது தெரியாது. அந்த விஷயங்களெல்லாம் இந்த பொண்ணுக்கிட்ட அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இருந்திருக்கலாம்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா வெளிப்பழக்க வழக்கம் கம்மியாக இருக்க பையனுக்கு பெண்களுடைய சுபாவம் எப்படி இருக்கும், அவங்க எதை விரும்புவாங்க எதை விரும்ப மாட்டாங்கன்றது அவனுக்கு தெரியறதுக்கு கூட வாய்ப்புகள் இருந்திருக்காது. ஒரு பத்து பசங்களோட போயிருந்தா அவங்க பேசுகிறத கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு இவர் வீட்டிலேயே இருக்கக்கூடிய பையன் தான் நினைக்கிறேன்.
ஓகே மேடம், இப்போ உளவியல் ரீதியாக நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த பொண்ணு வந்து இந்த ஏன்னா பெண்கள் எல்லாம் படித்து வந்துட்டாங்க, ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கிற இடத்துல அவங்க இருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த அந்த ஆடியோ கேட்கும் போதே நிறைய அதிர்ச்சிகரமான உடல் ரீதியாக என்ன ரொம்ப துன்புறுத்திருக்காங்க, மன ரீதியாகவும் துன்புறுத்துறாங்க அப்படின்னு. ஏன்னா கொடுத்ததுக்கு மேலே வேணும் வேணும்னு கேட்குற ஒரு மனப்பான்மையினால அந்த பொண்ணு இந்த முடிவு எடுத்திருப்பாங்களா? எந்த விஷயம் அவங்கள வந்து ச சர்க்கிள்ல கொண்டு வந்திருக்கும்?
சரி, இந்த பணம் வந்து ஒரு பெரிய விஷயமாக இருந்ததுக்கான வாய்ப்பு வந்து மிக குறைவு. ஏன்னா கேட்டாலும் பேரண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. பட் ஆனால் இவங்க பணம் வச்சுக்கிட்டே இவங்க கேட்குறாங்கன்னா இவங்க எவ்வளோ கொடூரம் உள்ள கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க.
ம்
எங்கள் அம்மா காலத்தில் வந்து வரதட்சணைன்னு அறுபது அறுபது பவுன் கொடுத்துருக்காங்க. அப்போல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள்லாம் பேசிக்குவோம், அந்த வரதட்சணை கொடுக்குறதும் வாங்குறதும் தப்புன்னு பெரிய அப்போல்லாம் ஒரு பெரிய கேப்ஷன்ஸ் எல்லாம் வரும், கவர்மெண்ட்டே வந்து.
ஒரு கேம்பெயின் மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம், அப்போது நாங்களாம் நினச்சிப்போம், நாங்களாம் கல்யாணம் பண்ணும்போது இந்த வரதட்சணை என்கின்ற பேச்சே இருக்காது அப்படின்னு நினச்சிப்போம்.
ஆ ம்
நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன், லவ் மேரேஜுங்கிறதுனால அதில் இது இதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை, எடுத்துக்க வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு நான் நிறைய திருமணங்கள் பார்க்குறேன். இரநூறு பவுன், ஐநூறு பவுன், ஆயிரம் பவுன் போட்ட கல்யாணம் கூட நான் பார்த்துருக்கேன்.
ஆயிரம் பவுனா?
ஆமாம், அதில் மிக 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 பெரியவர்கள், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே ஓகே
மிக மிக பெரியவர்கள் அப்படிங்கும்போது இதை நான் நேரில், அதாவது நிச்சயதார்த்தம் பண்ணும்போது ஒரு நகை கை போடுவாங்க பொண்ணு கழுத்தில், அச்சாரம் மாதிரி ஒரு நகை, எங்கள் வீட்டு நகை பொண்ணு கழுத்தில் இருக்கட்டும்னு வந்து ஃபஸ்ட்டு செயினை போட்டாங்க. அப்புறம் அது இப்படி கழுத்தை ஒட்டுன ஒரு நெக்லஸாக மாறிச்சு. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு பெரிய ஆரமாக மாறிச்சு மாறிச்சு. அஞ்சு பவுன்லேருந்து பதினஞ்சு பவுன் ஏறிக்கொண்டே போகிறதே ஒழிய வரதட்சணை இறங்கவில்லை. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து போடும்போதே அப்படி போடுறாங்க. அப்போ அவங்களே பதினஞ்சு சவரன் போட்டால் நாம எவ்வளோ போடுறது, இரநூறு போடுறதா முந்நூறு போடுறதா அப்படின்னு பொண்ணு வீட்டில் போட்டி போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க.
ம்
அப்போது வரதட்சணை குறையவில்லை, வளர்ந்து கொண்டே தான் இருக்குது. இதில் வந்து கோர்ட்டு எந்த அளவுக்கு தான் இதில் நுழைய முடியும்?
ம்
அதாவது வரதட்சணை வாங்குறதும் கொடுக்கறதும் தப்புன்னு சொல்கிறோம். யாராவது கேட்குறோமா? யாருமே யாரோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எதுக்கோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம பாட்டு பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நடந்த உடனே அப்படியே எல்லாரும் ரொம்ப அலர்ட்டான மாதிரி எல்லாரும் பேசுவாங்க, இந்த வரதட்சணைனால தான் இந்த பொண்ணு இறந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஸோ எல்லாருமே இதுக்கு காரணம்னு தான் சொல்லுவேன். ஏன் வா கொடுக்கணும், ஏன் வாங்கணும்? நீங்களே சம்பாரிச்சு வாங்குங்களேன். மிச்சத்துக்கெல்லாம் வந்து ஃபாரின்ல வந்து பாகுபாடின்றி எல்லாரும் பேசிக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க, போய்க்கிறாங்க, வெளியே போகிறாங்க, அவுட்டிங் போகிறாங்க, லிவிங் டுகெதர் இருக்கிறாங்க, எல்லாம் பேசுகிறீங்கல்ல. ஏன் இந்த வரதட்சணைன்னு வரும்போது மட்டும் ஏன் எல்லாரும் மாறுறீங்க? ஸோ பிரச்சனை சமூகத்துக்குள்ளேயே தான் இருக்குது. இது ஒரு இந்த பொண்ணுடைய ஒரு மரணம் என்பது எல்லாருக்குமான ஒரு விழிப்புணர்வு தான் அது. எனக்கு வந்து உண்மையிலே வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸாக இருந்தது.
ஓ.
அட்லீஸ்ட் இனிமேலாகவது எல்லாம் இவங்க அரெஸ்ட் பண்ணணும். அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா அவங்க பேரண்ட்ஸை.
ஆமா.
இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். இனிமேல் இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு செயல் நடக்கக்கூடாதுங்கிறதுல எனக்கு கொஞ்சம் ஓகே, சரியான வேலை நடந்திருக்குது அப்படின்னு தோணுது. ஆனாலும் இதை செய்யறது யாரும் ஒரு பெண் தான் இல்லையா?
ம்.
அப்போது நம்ம ஒரு பெண்ணை ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது பொண்ணை அனுப்பிச்சா போதுமா, நாங்கள் எதுவும் கேட்கல, அதுக்கப்புறம் அவங்களா இஷ்டப்பட்டது கொடுக்குறது வேற அப்படின்னு சொல்லிடுறோம்.
ம்.
அங்கே வீட்டுங்கள்லாம் பிரச்சனையே நடக்கிறது இல்லை தம்பி. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்த வீடுகளில் பிரச்சனையே நடக்கிறது இல்லை.
ம்.
இவங்க வந்து பையன் பையனை பார்த்து பையன் வீட்டில் இருக்கான், நம்ம பொண்ணு வந்து வசதியாக வாழ்ந்த பொண்ணு, அந்த வீட்டில் இவ்வளோ வருமானம் வருது, என் பொண்ணு வந்து அது இஷ்டத்துக்கு காரில் போகலாம் வரலாம். இப்போ பணத்தை மட்டும்தான் பார்த்து பொண்ணையே கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த பையன் என்ன பண்ணுவான், வீட்டிலேயே இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பான், அந்த பொண்ணோடையே இருப்பான். நாங்கள் வந்து காலையில் ஆஃபீஸ் போகிற அந்த ஒரு நான்கு ஐந்து மணி நேரத்துக்குள்ளேயே, காலையில் இப்போ நம்ம ஆறு மணிக்கு எந்திரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நான் பத்து மணிக்கு ஆஃபீஸ் கிளம்புறேன்னா அஞ்சு மணி நேரத்துக்குள்ளேயே எங்களுக்குள்ளே எவ்வளோ வாக்குவாதங்கள். திரும்ப அதுவும் எங்களுக்கு வேலை வெட்டி இருக்குது, நான் இதை பண்ணாதான் இன்றைக்கி என் பொழப்பு நடந்தால் தான் இன்றைக்கி நான் நான் பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்க முடியும், எங்கள் வீட்டுக்கு வந்து உண்டான செலவுக்கு நான் எடுக்க முடியுங்கிற அந்த தாட் என் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அப்போது நான் என்ன பண்ணுவேன், பத்து மணியோட இந்த இதெல்லாத்தையும் கழட்டி இந்த ட்ராமாவை நிறுத்திட்டு நாங்கள் எல்லோரும் வந்து வெளியே கிளம்பிடுவோம். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது தான் அது நடக்கும். சாயந்தரம் வீட்டுக்கு வந்தோன்னா சாப்பிட்டோம், கொஞ்சம் நேரம் எல்லாம் பேசணும், இல்லை டிவியை பார்த்தோம், தூங்கிடுவாங்க. அது அது அந்த மாதிரி இல்லாமல் இவனுக்கு வந்து வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, சம்பளம் கொடுக்கணுங்கிற அவசியம் இருக்கும். ஆனால் அங்கேருந்து சம்பளம் வந்து நமக்கு வருமானம் வந்துடுதே.
ம்.
அப்போ இவனோட தாட்டெல்லாம் என்ன இருக்கும், அந்த பொண்ணுடைய உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டே இருப்பான். எவ்வளோ நேரம் வந்து ஒரு ஆளோடய உட்காந்து பேச முடியும்?
முடியவே முடியாது.
முடியவே முடியாது.
முடியாது.
அப்போ உன்னோட யாராவது விட்டுறணும்ப்பா.
<chuckles>
இந்த ஒரு டைலாக் அடிப்பார் நம்ம வடிவேலு, சும்மா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, இருந்து பாருங்க அப்போ தான் தெரியும்னு சொல்லுவார். சும்மா இருக்கிறவனுடைய மைண்டு வந்து எதையாவது யோசிக்கும், தேவையில்லாத விஷயங்கள். இவன் அந்த மாதிரி தான் அந்த பொண்ணை கொஞ்சம் உட்காந்து டார்ச்சர் பண்ணியிருந்திருக்கான்.
ஓகே.
தேவையில்லாத விஷயங்களை பார்த்து தேவையில்லாத விஷயங்களுக்காக அவன் வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான். இந்த பொண்ணு வந்து ஒரு தைரியமான பொண்ணு அப்படின்னா அது பொண்கள் வந்து என்ன சொல்லி வளர்ப்பாங்க, அம்மா நீ கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனுங்கிற மாதிரி அந்த காலத்துலேருந்து வந்தது, மாறிடுச்சு.
இல்ல மேடம். அது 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 மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
பட் ஆனால் இந்த பொண்ணு அந்த மைண்டில் தான் இருந்திருக்கு.
ஆ.
ஏன்னா அதனுடைய ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம கேட்குறோம், இன்னொருடன் என்னால் வாழ்க்கை நடத்த முடியாது, அதனால் நான் இந்த உலகை விட்டு செல்கிறேன். கடைசியாக ஸ்டேட்மெண்ட் முடிச்சிருக்குது.
ம்.
அந்த அந்த ஒரு இது ஸ்டேட்மெண்ட் நான் கேட்டேன்.
அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் அவங்க பொண்ணோட அப்பா வந்து ஒரு பெருமையா சொன்னார் பாருங்க. எனக்கு அது ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஆமாம்,
என்ன இதுல என்ன பெருமை இருக்கு? ஒரு பெற்ற மகள நம்ம இழந்திருக்கோம். அந்த வ- அந்த ஒரு வார்த்தைக்காக இது தேவை.
இல்லை நான் அப்படி தங்கமாக என் பிள்ளைய வளர்த்துருக்கேன்னு அவர் பெருமைப்படுறாரு.
ம். இதுலயே
பட் அந்த தாட் அந்த பொண்ணுக்கு இருந்ததுனால தான் வந்து அந்த பொண்ணு வந்து போயிடுச்சு. இப்போ இதே வந்து அந்த பொண்ணு வந்து இல்லைன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போயிருந்தா அதனுடைய கான்சிக்வன்சஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய சமூகம் இன்னமும் அப்படி தானே இருக்குது, மாறாமல் தானே இருக்குது. அதாவது ஐம்பது சவரன் கொடுத்த இடத்துல இன்றைக்கி இரநூறு பவுனுலேருந்து ஆயிரம் பவுன் வரைக்கும் கொடுக்குறாங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ இந்த பொண்ணு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கே போகுதுன்னு வைங்க, அந்த இப்போ அந்த வாழா வெட்டி வந்துட்டா பார்ப்பான்னு நேரடியாக சொல்ல மாட்டாங்க, சுற்றி குசு குசுன்னு பேசுவாங்க. இதே ஒரு குழந்தை இல்லாத பெண் வந்து ஒரு வளைகாப்பு இடத்துக்கு வந்தாக்க, ஏன்பா இவளுக்கே குழந்தை கிடையாது, இவ எதுக்கு வந்து வளையல் போட வந்திருக்கிறா,
அப்படின்னு பேசக்கூடிய வாய்கள் இருக்க தான் செய்யுது.
இருக்கு இருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் இந்த பிள்ளை நினச்சிருக்கோம். நம்ம வந்து இனிமே வந்து வெளி உலகத்துக்கு வந்து அப்பா அம்மாவோட போய் இருந்துடலான்னு முடிவு எடுத்திருந்தாலும் இந்த ஒரு சங்கடம் அந்த பொண்ணுக்கு இருந்திருக்குமா இல்லையா?
ம். கண்டிப்பா இருந்திருக்கும்.
அதனால அதனால இந்த பொண்ணு அதை யோசிச்சிருக்கு. பட் இன்னும் ஸ்ட்ராங்கான பொண்ணாக அந்த வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி பண்ணியிருக்கலாம். அதனுடைய மனப்பக்குவம் அந்த நேரத்தில் எப்படி இருந்தது நமக்கு? ஏன்னா அந்த அந்த நேரத்தில் அது தற்கொலை பண்ணிக்கிறவங்க தைரியமாக இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க, பயப்படுறவன் தற்கொலை பண்ணிக்க மாட்டான்.
தெரியல. ஆனா, அது அந்த ஒரு முடிவு.
அந்த ஒரு நிமிடம்
அதே மாரி இப்ப நீங்க நெறைய மேரேஜ் சார்ந்து நெறைய கேஸஸ் எடுக்கிறீங்க. இந்த டவுரி விஷயம்னு வரும்போது என்ன மாரியான பிரச்சனைகள் நீங்க ஹேண்டில் பண்ண கேஸஸ்ல இருந்திருக்கு மேடம்? வித்தியாச வித்தியாசமா இருக்குன்னு நான் சொல்றாங்க. அப்படி நீங்க பார்த்தது அப்படின்னா என்ன?
நிறைய நான் இப்போ இப்போ இந்த டௌரி கேஸு வர்றது இல்லை.
வரதில்ல. நான் கேட்கறதுக்கு முன்னாடி கேட்கிறேன்.
நான் வந்து முன்னாடி ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் பத் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிகரெட்டில் சூடு வைக்கிறது, அடிக்கிறது, கிள்றது, அந்த பொண்ணோட உடம்பெல்லாம் காயமாக இருக்கும். போய் வாங்கிட்டு வா, உங்கள் அப்பா கிட்ட போய் வாங்கிட்டு வா, எனக்கு கார் வாங்கணும், எனக்கு இது வாங்கணும். அப்போது இவனுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா இவன் குழந்தையும் இன்னொருத்தன் அடிக்க தானே செய்வான்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. அதாவது பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது பொண்ணுடைய மனசையோ பொண்ணுடைய படிப்பையோ அதனுடைய
ஆசையோ
ஆமாம், அதையே பார்த்து வந்து யாருமே கல்யாணம் பண்ணுறதில்ல. பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, பேக்ரவுண்டுன்னா பின்னாடி இருக்க பேக்ரவுண்டு இல்லை, சொத்து பற்றி எப்படி இருக்குது அதை பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க.
ம். அதை பார்க்குறாங்க, ஓகே.
அது வந்து நம்ம சமூகத்தில் ஒரு ஸ்டேட்டஸ், வர்ற ஒன்றும் இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் இவன். அதாவது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்மெண்ட் வாங்கி கல்யாணம் பண்ணுறாங்க. என்ன ஸ்டேட்மெண்ட்டு தெரியுமா?
ம்.
இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபாதர், இப்போது ப்ரெசன்ட் ஒரு ஃபாதர் வந்தார், மேடம் எனக்கு இந்த இவனுங்க சொல்கிறதுலாம் நம்பிக்கை இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஆடிட்டிங் ஸ்டேட்மெண்ட் இருக்கும்ல, ஆ அதை எடுத்து கொடுங்க, ஒரு மூணு வருஷத்து எடுத்து கொடுங்க, உண்மையிலே அவன் அவ்வளோ சம்பளம் வாங்கியிருந்தானான்னு நான் பார்க்கணும்.
மாப்பிள்ளையோடதா? ஆ.
ஸோ மனத்தை பார்க்கறது இல்லை, பையன் வந்து நம்ம பிள்ளைய நல்லா வச்சுக்கணும்னு பார்க்கறது இல்லை, பணத்தை பார்க்குறாங்க.
இது மாதிரி எத்தனை கேஸ் உங்கள்கிட்ட வருது மேடம்? இது மாதிரி விசாரிக்க வராங்க, வரும்போது முக்கியமாக இந்த விஷயங்களை மட்டும்தான் பார்க்குறாங்கன்னு எவ்வளோ வருது?
ஆமாம், இது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கண்டிப்பாக வராங்க.
டுவெண்ட்டி பர்சன்ட்
அதாவது அவங்க வந்து இங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு சொல்கிறாங்க, சரி எங்கே சொத்து இருக்குது மேடம், அதுதான் தெரியலங்க, எங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னாங்க. நான் மந்திரவாதி கிடையாது, அப்படியே வெத்தலையில் மைய தடவிட்டு எங்கெங்கே இவங்க சொத்து வச்சுருக்காங்கன்னு எங்கேயாவது இருக்குதுன்னா நான் கிளாரிஃபை பண்ணி சொல்கிறேன்.
ம். ம்.
ஒரு சிலர் வந்து என்ன கேட்பாங்கன்னா உண்மையான பயத்தில் கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்குறதுல ஒரு சிலர் வந்து இவங்க வந்து இங்கே சொத்து இருக்குது அங்கே சொத்து இருக்குன்றாங்க, இவங்களுக்கு வந்து லோன் போட்டு வாங்கினாங்க. அதாவது ஒரு சிலரை பார்க்கும்போது வந்து இவங்ககிட்ட இவ்வளோ சொத்து இருக்குமா, ஏதாவது லோனை கீனை போட்டு வச்சுட்டு புள்ள போனதும் போய் வேலைக்கு போ இதை போ அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிடுவாங்களோன்ற நோக்கத்தில் கேட்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை விச ஒரு சிலர் உண்மையிலே என்ன ப்ராப்பர்ட்டி இருக்குது தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க.
அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றாங்க. ஓகே. பேரண்ட்ஸ் எந்த சைக்காலஜிக்கலில் இருக்காங்க இப்போ இந்த தருணத்தில்? ஏன்னா இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போதும் சரி, இதுக்கு முன்னாடி சரி, என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை இருக்குது பெற்றோர்கள்ட்ட?
ஸோ இப்போது எனக்கு இவன் இந்த பேரண்ட்ஸ் பண்ணதே எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன்னா இப்போ இந்த ஜென்ரேஷன் ரொம்ப நிறைய மாறிட்டாங்க தம்பி. ஒரு இப்போ என் என்னுடைய கல்ல திருமண டைம்லலாம் சொன்னிங்கன்னா இந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருந்தாங்க.
ஓ.
இப்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது இது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இந்த பொண்ணு இவ்வளோ இந்த பொண்ணு ஒரு வசதியான இடத்துலேருந்து தான் வந்திருக்குது. அதை வந்து அவங்க மாமியார் வந்து இதை செய்ய அதை செய்யுன்னு சொல்லியிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து வேலை செஞ்சு பழக்கம் இருக்காது. இந்த காலத்து பிள்ளைங்க வந்து நிறைய பேருக்கு வேலை செஞ்சு பழக்கம் இருக்காது.
ம்.
அதுவும் இன்ட்ரெஸ்ட் இருக்க பிள்ளைங்க தான் செய்யும். அந்த வேலை தெரிஞ்ச பிள்ளைங்க தான் அதையும் செய்யும். வேலை தெரியாத பிள்ளை எப்படி செய்யும்?
ஓகே.
அந்த மாதிரி இருக்கும்போது அம்மா இப்படி தாம்மா பண்ணணும் அப்படி தாம்மா பண்ணணும்னு சொல்லி கொடுக்கணும். இவங்களும் சேர்ந்து செய்யணும். இவங்க உட்காந்துட்டு வந்துருச்சுடா ஒரு அடிமை நமக்கு அப்படின்ட்டு கால் மேலே கால் போட்டு செஞ்சாங்களோ என்னவோ நம்ம அதெல்லாம் சொல்ல முடியாது. என்ன நடந்ததுன்னு தெரியாது.
முன்னாடி இருந்த மாமியார் கொடுமைகள்லாம் இப்போ இல்லைங்கிறீங்களா?
கிடையாது. மாமியாரெல்லாம் மருமகளை ரொம்ப சமத்தாக பார்த்துக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு நம்மளை அவங்க பார்க்கணும்ல.
ம்.
நீங்கள் குடும்பம் பண்ணீங்கன்னா நாளைக்கு பார்ப்பாங்களா?
ம்.
அது ஒன்றும் இல்லை, இன்றைக்கி எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா எங் எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அனுபவிச்சுட்டு வந்திருப்பாங்கல்ல ஆ அந்த டைம்லலாம் வந்து சொல்லிக்குவாங்க, என் பெரிய மருமக இவ்வளோ கொண்டு வந்துச்சு, இது ஒன்றுமே கொண்டாடல.
மாமியார்கள்ட்ட. இந்த கம்பாரிசன் ம்.
ஆ அது இருக்குது, இன்னமும் இருக்குது.
ம்.
அது சொல்லி காமிப்பாங்க. ஒரு சில குடும்பங்களில் இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கள் சொந்தக்கார பொண்ணு ஒரு குடும்பத்தில் வந்து இவ்வளவு நகை போடுறதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. இவங்க சொல்லிட்டாங்க, எனக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணுக்கு நான் ஈக்குவலாக வச்சுருக்கேன், இதுக்கு மீறி நான் போட மாட்டேன்னு. ஆனால் அந்த வீட்டில் ரெண்டு மூத்த மருமக இருக்குது. உடனே அந்த மாமியார் என்ன செஞ்சாங்க, அந்த மாமியாருக்கெல்லாம் கை தட்டணும் நம்ம. மாமியார் என்ன செஞ்சாங்க, சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை ஒரு நகை, வைர நகை, அந்த வைர நகை வந்து அந்த ரெண்டு மருமகளும் போட்டிருக்காங்க. இந்த பிள்ளைக்கு அது இல்லைன்னா இந்த பிள்ளைக்கு மனசு கஷ்டப்படுவாங்க முன்னாடின்னு இந்தம்மா வாங்கி அதுக்கு போட்டாங்க.
ஓ! இது மாரியான மாமியார்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆ.
ஸோ எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இந்த மாமியார் வந்து இவ்வளோ பண்ணதுங்கிறது வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
Okay madam. இப்ப நெறைய பெண்கள் இப்ப இந்த இந்த விஷயத்துக்கு அப்புறம் நெறைய பெண்கள் வாய் திறக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா, அம்மா, அப்பாவுக்கு கட்டுப்பட்டு நாம இருக்கணும். சோஷியல் சமூக கட்டமைப்புக்குள்ள நாம வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இத தாண்டி, நம்ம வெளிய பேசணும்னு நெனைக்கிறவங்க எங்க போய் பேசணும் இந்த விஷயத்த?
இப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கலான்னா, ஏன்னா இவங்களே கார் ஓட்டுறாங்க, வெளியே போகிறாங்க, இவங்க வந்து ஒரு தைரியமான பெண்ணு தான், இவங்க வெளி உலகம் தெரியாது அப்படின்லாம் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒன்று அம்மா அப்பா கிட்ட கன்வே பண்ணலன்னா கூட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் இங்கே டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, எல்லா விஷயத்தையும் சொல்லலைன்னா கூட டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தா அவங்க வந்து ஒரு கவுன்சிலிங் போமா சரியாயிடும்னு சொல்லியிருக்கலாம். இல்லை என்ன பிரச்சனைன்னு சொல்லு நான் சொல்கிறேன்னு அவங்க கூட போய் அவங்க அம்மா அப்பா கிட்ட அதை ஒரு இதுவாக சொல்லியிருந்திருக்கலாம். இந்த பொண்ணு வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாம் ஃபோன் இருக்குது, எல்லாமே தெரியுது. ஒரு கவுன்சிலர் கிட்ட போயிருந்தா அழகாக கவுன்சிலிங் கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து நடக்குதுன்னா இது அளவுக்கு மீறியா அளவுக்குள்ளையாங்கிறது அவருக்கு தெரியும். ஒரு சில விஷயங்கள் அந்த பொண்ணாலேயே அந்த வீட்டுக்குள்ளே சரி பண்ணியிருக்க முடியும். சரி பண்ணாத வகையில் இருந்திருந்தால் அவங்க சொல்லியிருப்பாங்க, இல்லைம்மா நீ கொஞ்ச நாள் உங்கள் அம்மா வீட்டில் போயிரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லியிருப்பார். அந்த விஷயத்தை அந்த பொண்ணு பண்ணியிருந்ததுன்னா அது ஒரு சரியான முடிவாக இருந்திருக்கும். இன்னொன்று வந்து இந்த தற்கொலை முடிவுங்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து டக்குன்னு ஒரு நிமிஷம் அவங்க யோசிச்சிருந்துருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாள் அவங்க மைண்டில் ஓடிட்டு இருந்திருக்கலாம், அது மைண்டு ப்ரிப்பேர் ஆகி இருந்திருக்கும் அதுக்கு.
அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு.
தம்பி, இதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது, ஸ்னேகா சூசைட் ப்ரிவென்ஷன் சென்டர்.
ம்.
இவங்க வந்து ஒரு என்ஜிஓ. இன் இந்த இவங்க வந்து மந்தவெளியில் வந்து இயங்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நிறைய வாலண்டியர்ஸ் இருக்காங்க. இது வந்து யாருமே பே பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா இவங்க வந்து வசதியானவங்க பே பண்ணலான்ற ஒரு இருந்தாலும் கூட வசதி இல்லாதவர்களுக்கும் இது வந்து ஒரு வரப்பிரசாதமான அமைப்பு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு தேர்ட்டி, எனக்கு அவங்கள பற்றி தெரிஞ்சு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும்.
ஓகே.
பட் அதுக்கு முன்னாடி எப்போ ஆரம்பித்தாங்கன்றது எனக்கு தெரியல. அந்த அமைப்பில் இருக்கக்கூடியவங்க இப்போ வந்து யாருக்காவது சூசைட் தாட் வந்ததுன்னா அவங்க நம்பருக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா உங்களை பற்றி எந்த விவரமுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற விஷயங்களை அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட சஜஷன் கேட்டிங்கன்னாலும் சஜஷனும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த சூசைட் தாட்லேருந்து வெளியே கொண்டு வரத்துக்கான விஷயத்த உங்கள்கிட்ட பேசுவாங்க. இதை நெகட்டிவாக எதையுமே பேசாமல் ஒரு நல்ல விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி அவங்க, அதாவது அந்த சூசைட் தாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து தன்னுடைய விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிர்றதுக்கு பிடிக்காது. தன்னுடைய நண்பர்கள்கிட்டயோ இல்லை தன்னுடைய உறவினர்கள்கிட்டயோ பகிர பிடிக்காது. இப்போ இவங்க வந்து உங்களுடைய வேர் அபவுட்ஸ் எதையுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறக்கூடிய விஷயங்களை கேட்பாங்க. நாமளே ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம செய்கிறது தப்புங்கிறது நமக்கே புரிஞ்சிடும். அதை தான் அந்த ஆர்கனைசேஷன் நமக்கு புரிய வைக்குது.
ஓகே.
அந்த ஆர்கனைசேஷனை வந்து இவங்க கால் பண்ணாலே நேரில் பேசணுன்னா கூட அவங்களோட வாலண்டியர்ஸ் அவங்க சொல்கிற இடத்துக்கு வருவாங்க. இல்லை ஃபோனில் பேசணுன்னா ஃபோன்லேயே நீங்கள் மணிக்கணக்கு நீங்கள் ரெண்டு மணி நேரம் பேசினாலும் கேட்பாங்க.
ஓகே.
இப்படி ஒரு அமைப்பு இருக்குது.
Okay madam. இப்போ இந்த தாட்டை கொண்டு வரவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும்? ஐ மீன் நான் பொதுவாக கேட்குறேன். இந்த டௌரி கேஸில் மாற்ற ஒவ்வொருத்தருக்கும், ஏன்னா இது தெரிஞ்சுக்கணும்ல. நிறைய பேர் வந்து நம்ம செய்கிறது தப்புனே தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்காக கேட்குறேன். என்ன மாதிரியான ஒரு ஒரு தண்டனை இருக்கும் கடந்த காலத்துலயா இருக்கட்டும், இப்போ என்ன மாதிரி?
ஆக்சுவலாக இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணி இது இவ்வளோ காலம் தண்டனை பீரியடுன்னு போட்டுருவாங்க. இதெல்லாம் ஜஸ்டிஸ் டிசைட் பண்ணக்கூடிய விஷயங்கள். இப்போ போக்சோனா செவன் இயர்ஸ்ன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி இதுக்கும் ஒரு காலகட்டம் இருக்குது. நம்ம இந்த கேஸை வந்து உன்னிப்பாக கவனிச்சோன்னா நமக்கு தெரிய வரும். வரக்கூடிய இனிமே வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணலான்னு ஒரு தாட் இருக்கிறவங்களுக்கு கூட பயம் வர்ற மாதிரி இருக்கணும் அந்த தீர்ப்பு.
ம்.
ஏன்னா நம்ம வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு சொல்கிறோம். நம்ம மனசு வளரவே இல்லையே. மனசு வந்து குறுகிக்கிட்டே இல்லை போகுது.
உடல் மட்டும்தான் வளருது.
ஆமாம், நம்ம இதில் வெல்த்தில் வ பெரிய ஆள் ஆகிட்டோம், சமூகத்தில் பெரிய ஆள் ஆகிட்டோம்.
ஓகே.
ஆனால் மனசு மட்டும் குறுகிக்கிட்டே போகுது.
Okay madam. இப்போ வந்து வெளியே இது இது மாதிரி தப்பான பெண்கள் முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரே அட்வைஸ் என்ன?
எனக்கு ஒரு ஒரு ஆஃபீஸ் ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன். அவங்க வந்து நிறைய வருமானம் உங்களுக்கு ரெண்டல் இன்கம். ஆனாலும் ஒரு கடிகார கடை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அந்த கடையில் உட்காந்து அப்பா ரெண்டு பையனும் வந்து வேலை பார்க்குறாங்க.
வேலை பார்த்துட்டு இருக்கு.
அவங்க ஆக்சுவலாக ராஜ பரம்பரை.
ஓகே.
ஏன் சாப்பாடு வீட்டிலேருந்து கட்டிக்கிட்டு வராங்க? ராஜ பரம்பரை தான். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆர்டர் போட வராதா? நான் சொல்கிறதெல்லாம் நான் அந்த அமௌண்ட்லாம் சொல்லக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன்.
ம்.
அவங்க ஏன் அப்படி இருக்காங்க? எல்லாமே வந்து அக்கௌண்டபுள் மணியாக தான் கொண்டு வராங்க. எது என்ன அவ் அவங்க வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்றாங்க, வேலை பண்ணுறாங்க. எதுக்காக?
நமக்கு ஒரு என்கேஜிங்கான டைம் வேணும் ஆ அப்படிங்கிறது.
ஆமாம். அதே மாதிரி நீங்கள் கிராமத்துலேயும் பாருங்கள், இது சிட்டி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். கிராமத்தில் இது வந்து என்னென்னா, கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணாமல் நிலத்தை போட்டு வச்சுருந்தாக்க அவனை பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்க கிராமத்தில். அதுக்காகவே எந்திரிச்சிக்கிட்டு இவங்க ஓடுவாங்க, காலையில் போய் வயலை போய் பார்க்கணுன்னு ஓடுவாங்க. ஸோ நம்மை நாமே புத்துணர்வோடு வைத்துக்கொள்வதற்கும் பல பேர்களோடு பேசுவதற்கும் அங்கே வந்து விவசாயி போகிறான். சாயந்தர நேரத்தில் அந்த காலத்துல விவசாயிகள்லாம் வந்து கூத்துக்கட்டு கட்டுறேன்னு, அதாவது அந்த கூத்து கட்டுற இடம் ஒன்று இருக்கும். அங்கே வந்து உட்காந்து இவங்க பொழுதுபோக்கி சிரிச்சுக்குவாங்க. ஏன் மீனவர்களை பாருங்கள், அங்கே மண்டபம் இருக்கும், அதில் உட்காந்து அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க.
பேசிட்டு இருப்பாங்க.
ஸோ இது எதுக்காக? சன் வீட்டில் ஒரே உட்காந்து சண்டை சச்சரவை கொண்டு வராதன்னு சொல்கிறதுக்காக. ஸோ அதனால் பெண்கள் வந்து பணத்தை பார்த்து போகக்கூடாது. பெண்களோட பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், அங்கே பணம் இருக்குது, பணம் இருக்குந்தா தான் என் பிள்ளை நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ பணம் இருக்குது இவங்ககிட்ட, பொண்ணே போயிடுச்சு.
ஓகே, ஓகே.
பொண்ணு பணமும் இருக்கணும், மனமும் இருக்கணும். மனம்தான் முதல்ல இருக்கணும்.
கண்டிப்பா.
சப்போர்ட், வாழ்க்கைக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பணம் இருக்கலாம், நாம் உழைச்சி சம்பாதிக்கலாம்.
ஓகே.
ஸோ இதுதான் என்னுடைய கருத்து. இதில் தற்கொலை முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு யோசிக்கணும். யோசிக்காமல் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை. இப்போ இந்த ஸ்னேகாங்கிற அமைப்பு இருக்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் தம்பி?
கண்டிப்பா.
தெரியாது. இதை வந்து நீங்கள் உண்மையிலே வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. அதனோட ஃபோன் நம்பரை திரும்ப திரும்ப ஸ்லைடில் போடுறங்க. இந்த ஸ்னேகாங்கிற அமைப்பு ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தான் நான் சொல்லணும்.
கண்டிப்பா மேடம். கண்டிப்பா. Thank you.
நன்றி.